அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சீர்மை பதிப்பகத்தின் வெளியீடான ஆசிரியர் நூருத்தீன் அவர்கள் எழுதிய தோழியர் என்ற புத்தகத்தில் இருந்து இப்பொழுது ஸஃபிய்யா பின்த் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாற்றை வாசிப்போம். சிறு குன்றின் மேலிருந்து உடல் ஒன்று உருண்டு வந்தது. உயிரற்ற உடல். கோட்டை சுவரின் உட்புறத்திலிருந்து அதை யாரோ வீசி எறிந்திருந்தார்கள். வெளியே காத்திருந்த யூதர்களின் எதிரில் பொத்தென்று வந்து விழுந்தது அது. உள்ளே உளவு பார்க்க தன் நண்பனை அனுப்பிவிட்டு, ரொம்ப நேரமாச்சே, ஆளை காணோமே என்று காத்திருந்தால் பிணமாக உருண்டு வந்து விழுந்தான் அவன். அனைவரும் பதட்டத்துடன் ஓடிச் சென்று பார்த்தார்கள். தலையில் உடலில் பலத்த காயம், கசகசவென்று ஏகத்துக்கு வழிந்திருந்த குருதி. உளவாளி உயிர் பிரிந்து கிடந்தான். நண்பனின் உடலை கண்டதும் அச்சமும் அதிர்ச்சியும் ஒரே நேரத்தில் ஏற்பட்டு போய் அவர்களுள் ஒருவன், முகம்மது தன் சமூகத்து பெண்களையும் பிள்ளைகளையும் தற்காப்பு ஏற்பாடுகளின்றி விட்டு சென்றிருப்பார் என்று நாம் நினைத்திருக்க கூடாது என்றான். கலைந்து தம் இருப்பிடங்களுக்கு வேகமாய் ஓடினார்கள் அந்த யூதர்கள். வந்த காரியம் கைகூடாவிட்டாலும் பரவாயில்லை, உயிர் பிழைத்தால் போதும் என்றாகிவிட்டது அவர்களுக்கு. உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா வரலாற்றில் அன்னை ஆமீனாவின் திருமணத்தை பார்த்தோம். அன்னை ஆமீனாவுக்கு சகோதரி ஒருவர் இருந்தார், ஹாலா பின்த் வஹப். தன் மகன் அப்துல்லாவுக்கு ஆமீனாவை மணமுடித்த அப்துல் முத்தலிப் ஹாலாவை தாம் மணந்து கொண்டார். ஏறக்குறைய ஒரே காலத்தில் இவ்விருவரின் திருமணங்கள் நடைபெற்றதாக வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன. அப்துல் முத்தலிப் ஹாலா தம்பதியருக்கு பிறந்தவர்கள்தாம் ஹம்சா பின் அப்துல் முத்தலிப், ஸஃபிய்யா பின்த் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹுமா. வீரமும் தீரமும் பொதுவான அம்சமாய் தோழர்கள் மத்தியில் அமைந்திருந்த ஒன்றுதான் என்றாலும் இந்த இருவருக்கும் முறையே ஆண் சிங்கம், பெண் புலி என்பன சிறப்பு பெயர்களாய் ஏற்பட்டு போயின. சற்று குழப்பமாய் தோன்றினாலும் சில உறவு முறைகளை இங்கு சுருக்கமாய் தெளிவுபடுத்திக் கொள்வோம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸஃபிய்யா பின்த் அப்துல் முத்தலிப் தாயார் ஆமீனாவின் சகோதரி மகள் ஆதலால் அக்காள் என்றொரு உறவு. தந்தை அப்துல்லாஹுவின் சகோதரி என்ற வகையில் அத்தை என்று மற்றொரு உறவு. ஆனால் அரபியரின் வழக்கப்படி அப்துல் முத்தலிபின் வாரிசுகள் என்ற அடிப்படையில் ஸஃபிய்யா ரலியல்லாஹு அன்ஹா நபி அவர்களின் அத்தை என்ற உறவு முறையிலேயே வரலாற்றில் அறியப்படுகின்றார். வயது மூத்த அத்தை. சஃபியாவுக்கு முதல் திருமணம் ஹாரித் இப்னு ஹர்ஃப் என்பவருடன் நிகழ்ந்தது.
ஹாரித் யார் என்றால் குறைஷி குலத்தின் பெரும் தலைவர்களுள் ஒருவராய் திகழ்ந்தவரும் அன்னை உம்மு ஹபீபா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகியோரின் தந்தையுமான அபூ சுஃபியான் இப்னுல் ஹர்ஃபின் சகோதரர். சஃபியாவுக்கு ஹாரித் இப்னு ஹர்ஃபின் மூலமாய் சஃபி என்றொரு மகன். சில காலம் கழித்து ஹாரித் இப்னுல் ஹர்ஃப் இறந்து போனார். பின்னர் சஃபியாவுக்கு மறுமணம் நிகழ்வுற்றது. அந்த இரண்டாம் கணவரின் பெயர் அவ்வாம் இப்னுல் ஹுவைலித். இவர் நபி அவர்களின் முதல் மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவின் உடன் பிறந்த சகோதரர். அவ்வாம் சஃபியா தம்பதியருக்கு 3 பிள்ளைகள் பிறந்தனர். ஜுபைர், அஸ்-சாயிப், அப்துல் கஅபா. சஃபியாவுக்கு பிறந்த பிள்ளைகளுள் மற்றவர்களை பற்றி அதிகமான குறிப்புகள் இல்லை, ஜுபைர் இப்னுல் அவ்வாமை தவிர. இவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்று நபி அவர்கள் அறிவித்தார்களே 10 பேர், அவர்களுள் ஜுபைர் இப்னுல் அவ்வாமும் ஒருவர். ஜுபைரின் வீரமும் சிறப்பும் ஆற்றலும் அவருக்கு சிறப்புமிக்க ஒரு இடத்தை வரலாற்றில் பெற்று தந்துவிட்டன. அதற்கு முக்கிய காரணம் சஃபியா தன் மகனை வளர்க்க தேர்ந்தெடுத்த முறை. அவ்வாம் இப்னுல் குவைலித் இறந்ததும் மீண்டும் விதவையானார் சஃபியா. அப்பொழுது ஜுபைருக்கு பாலப்பருவம். மிக மிக கடுமையான ஒரு எளிய வாழ்க்கைக்கு ஜுபைரை பழக்கப்படுத்தி வளர்க்க ஆரம்பித்தார் சஃபியா. அந்த மகனை ஒரு வீர திருமகனாய் மாபெரும் போர் வீரனாய் உருவாக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம் அவருக்கு ஏற்பட்டு போயிருந்தது. அதை ஒரு தவம் போல் செயல்படுத்தினார் சஃபியா. கடுமையான ஆபத்தான செயல்களை கொடுத்து இதை செய்து முடி என்றுதான் கட்டளை. அதை நிறைவேற்றச் சொல்லி ஊக்கப்படுத்துவார் தாய். அதில் ஜுபைருக்கு ஏதேனும் தயக்கமோ அச்சமோ தென்படுகிறது என்றால் பலமாய் அடிவிழும். சிறுவனாயிற்றே, ஏதும் விளையாட்டு பொழுதுபோக்கு இருந்தது. அம்புகளை சீவி கூர்மைப்படுத்துவது, விற்களை சரி செய்வது போன்றவைதாம் ஜுபைரின் விளையாட்டுகள். இராணுவ பயிற்சி போல் ஜுபைருக்கு பயிற்சிகள் நடைபெறுவதைக் கண்டு அவரின் மாமன்களில் ஒருவர், எதற்காக இப்படி கரடு முரடாய் மகனை வளர்க்கிறாய்? அன்பு புகட்ட வேண்டிய தாய் இப்படி போட்டு அடிக்கலாமா என்று கடிந்திருக்கிறார். குறைஷிகள் மத்தியில் கவிதையும் பாட்டும் சிறப்பம்சமில்லையா? பதிலாக கவிதை வந்தது. தோன்றும் வெற்று சினங்கொண்டு ஈன்ற என் மகனை அடிப்பேனோ, ஈன்று புறந்தந்த என் மகனை சான்று வென்று வர அடிக்கின்றேன். படை நடுங்கும் மாமன் பெயர் கூறவே நடைபழகு என்றே அடிக்கின்றேன். விடை கொடுத்து அனுப்பும் களம் கண்டு படை வெல்ல அடித்து வளர்க்கின்றேன்.
பாசமற்ற கொடூரத்தனம் இல்லை சஃபியாவிடம். குறிப்பிட்ட ஒரு நோக்கம் இருந்தது, அதில் தெளிவு இருந்தது. அதற்குரிய பயிற்சி முறையே வளர்ப்பு முறை என்று ஆகிவிட்டது. இராணுவத்துக்கு பயிற்சி அளிப்பது என்று முடிவான பின்னர் நிலா காட்டி சோறூட்டினால் சரிப்படாது என்று புரிந்து வைத்திருந்தார் தாய். அந்த நோக்கத்தையும் பாசத்தையும் உணர்ந்தே வளர்ந்தார் மகன். உயர்ந்து வளர்ந்தவர் சொர்க்கத்து 10 பேருள் ஒருவராகி போனார். நபி அவர்கள் ஏகத்துவத்தை பொதுமக்களிடம் தெரிவிக்க வேண்டும், அதை தம் உறவினர்களிடமிருந்து துவக்க வேண்டும் என்று அல்லாஹுவிடமிருந்து கட்டளை வந்து சேர்ந்தது. இன்னும் உம்முடைய நெருங்கிய உறவினர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்று அறிவித்தான் இறைவன். அதன் அடிப்படையில் தம் பாட்டனார் அப்துல் முத்தலிப் வகையிலான உறவினர்களை அழைத்து அவ்வப்போது பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார்கள் நபி அவர்கள். ஒரு நாள் ஆண், பெண், முதியவர், இளையவர் என அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்கள் மத்தியில் நபி அவர்கள் எழுந்து நின்று உரையாற்றினார்கள். முகம்மதின் மகள் ஃபாத்திமாவே, அப்துல் முத்தலிபின் மகள் சஃபியாவே, நான் கூறுவதை செவியுறுங்கள். அல்லாஹுவின் தீர்ப்பிலிருந்து உங்களை எல்லாம் காப்பாற்றும் சிறப்பு எதுவும் எனக்கு இல்லை என்று துவங்கி ஏகத்துவம், தம் நபித்துவம் ஆகியவற்றை எடுத்துச் சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள அழைப்பு விடுத்தார்கள். சிலர் மட்டும் ஏற்றுக்கொண்டனர், மற்றவர்கள் பெரிதாய் அலட்டிக் கொள்ளவில்லை. ஆனால் நபி அவர்களின் பெரியப்பாக்களுள் ஒருவனான அபூ லஹப் மட்டும் அன்றிலிருந்து பெரும் விரோதியாய் மாறிப்போனான். பெண்களுள் சஃபியாவை அந்த அழைப்பு அப்படியே ஈர்த்தது. உண்மை புரிந்து போனது, ஏற்றுக்கொண்டார். சஃபியாவின் இளவயது மகன் ஜுபைரும் தம் தாயுடன் சேர்ந்து இஸ்லாத்தினுள் நுழைந்தார். மக்காவில் ஆரம்ப காலத்தில் முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளுக்கு சஃபியாவும் இலக்கானார். அதையெல்லாம் தாங்கிக் கொண்டும் பொறுத்து கொண்டும் நகர்ந்தது அவரது வாழ்க்கை. இறுதியில் மதீனாவிற்கு புலம்பெயரும் காலம் வந்ததும் தமக்குரிய ஹாஷிம் குலத்து பெருமை, அந்தஸ்து, பிறந்து வாழ்ந்த ஊரின் இனிய நினைவுகள் ஆகிய அனைத்தையும் உதறி இறக்கி வைத்துவிட்டு அகதியாய் புலம்பெயர்ந்தார் ஸஃபிய்யா ரலியல்லாஹு அன்ஹா. இலக்கு மதீனா, பெரும் இலக்கு அல்லாஹ், அவன் தூதரின் திருப்தி. இயற்கையிலேயே வீரமும் தீரமும் நிறைந்து போயிருந்ததால் பின்னர் நிகழ்வுற்ற போர்களில் வரிந்து கட்டி கொண்டு இறங்கிவிட்டார் ஸஃபிய்யா ரலியல்லாஹு அன்ஹா. உஹது போர் நடைபெற்ற போது வயதில் மூத்த பெண்மணி அவர். ஆனால் களத்திற்கு சென்ற முக்கியமான பெண்களுள் அவரும் ஒருவர். தண்ணீர் சுமந்து சென்று களத்தில் உள்ள முஸ்லிம் வீரர்களுக்கு அளிப்பது, அம்புகளை உடனுக்குடன் கூர்தீட்டி தருவது என்று இயங்க ஆரம்பித்தார் அவர்.
குறைஷிகளுக்கு எதிரான வெகு முக்கிய போர் அது என்பது ஒருபுறம், தன் சகோதரன் மகன் அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சகோதரர் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, மகன் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய மூவர் களம் புகுந்திருந்ததால் அதிகப்படியான அக்கறை மறுபுறம் என்று அப்போரில் அவருக்கு அதிக கவனம் இருந்தது. எதிரிகளுக்கு சாதகமாகி போன தருணம். நபி அவர்களை சுற்றி வெகு சில தோழர்களை தவிர யாரும் இல்லை. அவர்களை நோக்கி குறைஷிகள் முன்னேறுவதை கண்டார் ஸஃபிய்யா. தண்ணீர் சுமந்திருந்த தோல் துருத்திகளை தூக்கி எறிந்துவிட்டு தம் குட்டிகளை காக்கப்பாயும் பெண் புலியைப் போல் தடதடவென்று ஓடினார் அவர். தாறுமாறாய் ஓடிக்கொண்டிருந்த வீரன் ஒருவனிடமிருந்து ஈட்டியை பிடுங்கிக் கொண்டு கத்திக்கொண்டே ஓடினார். அல்லாஹுவின் தூதரை விட்டு ஓடுகிறீர்களே, அழிந்து நாசமாகுங்கள் என்று ஓடுகிற வேகத்தில் சிலருக்கு திட்டும் அடியும் விழுந்தன. அல்லாஹுவின் தூதரை விட்டு ஓடுகிறீர்களே, அழிந்து நாசமாகுங்கள் என்று ஓடுகிற வேகத்தில் சிலருக்கு திட்டும் அடியும் விழுந்தன. அங்கு களத்தில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டு எதிரி பெண்களால் உடல் சின்னாபின்னமாக்கப்பட்டு கிடந்தார். தம் சகோதரனின் உடல் கிடக்கும் களப்பகுதிக்கு ஸஃபிய்யா ஓடி வருவதை கண்ட நபி அவர்கள் உடனே ஜுபைரிடம், உன் தாயார் வருகிறார், அவரை மடக்கு என பணித்தார்கள். தம் சகோதரன் அவ்விதம் கிடப்பதை ஸஃபிய்யா காணக்கூடாது, அது அவருக்கு பெரும் சோகத்தை விளைவிக்கும் என்று நபி அவர்கள் கருதினார்கள். விரைந்து சென்ற ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு தம் தாயை வழிமறித்து, திரும்பிச் செல்லுங்கள் அம்மா, திரும்பிச் செல்லுங்கள் என்று தடுத்தார். ஓம், வழியை விடு, உனக்கு இன்று தாயே கிடையாது என்ற மூர்க்கமான பதில் வந்தது. அவர் கண்களிலும் புத்தியிலும் இருந்த ஒரே அக்கறை நபி அவர்களின் நலம். அல்லாஹுவின் தூதர் உங்களை திரும்பிச் செல்லும்படி கட்டளையிட்டுள்ளார்கள் என்றார் ஜுபைர். ஏன் என்று கேட்ட சஃபியாவுக்கு விஷயம் உடனே புரிந்து போனது. என் சகோதரன் ஹம்சா கொல்லப்பட்டார், அவரது அங்கங்கள் துண்டாடப்பட்டன, அதுதானே விஷயம். அவர் அல்லாஹுவின் பாதையில் போரிட்டு மடிந்து விட்டார் என்பது எனக்கு தெரியும். அல்லாஹுவுக்காக இது நிகழ்ந்திருப்பின் எனக்கு அது மகிழ்வே. அல்லாஹுவே எனக்கு போதுமானவன். அவன் நாடினால் நான் பொறுமையுடன் இருப்பேன். வழியை விடு. நபி அவர்களுக்கு சஃபியாவின் பதில் தெரிய வந்ததும் அவரை அனுமதிக்கும்படி ஜுபைருக்கு தெரிவித்தார்கள். போர் முடிவுற்றதும் ஸஃபிய்யா தன் சகோதரன் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுவின் உடலை கண்டார். அவரது வயிறு கிழிக்கப்பட்டு, ஈரல் பிடுங்கப்பட்டு, கண்களும் காதுகளும் வெட்டப்பட்டு உருவமே அலங்கோலமாய் சிதைந்து கிடந்தது. அதை கண்டார் ஸஃபிய்யா ரலியல்லாஹு அன்ஹா.
நிதானமான தீர்க்கமான வார்த்தைகள் வெளிப்பட்டன. நாம் அல்லாஹுவுக்கே உரியவர்களாயிருக்கிறோம், அவனிடமே நாம் மீள்வோம். இது அல்லாஹுவுக்காக நிகழ்ந்துள்ளது. அல்லாஹ் என்ன விதித்துள்ளானோ அதை நான் ஏற்றுக்கொண்டேன். அல்லாஹுவின் மீது ஆணையாக சொல்கிறேன், இதற்குரிய அல்லாஹுவின் வெகுமதிக்காக நான் பொறுமையுடன் காத்திருப்பேன். உடன் பிறந்த சகோதரனை இவ்விதம் காண்பது எத்தகைய கொடூர காட்சி! ஒரு பெண்ணுக்கு எத்தகைய இழப்பு இது! எவ்வளவு மனவேதனை, கோபம், ஆத்திரம், சோகத்தை அது ஏற்படுத்தி இருக்க வேண்டும். அவை அத்தனையையும் தாங்கிக் கொண்டு, ஏக இறைவன் அல்லாஹுவுக்காக தாங்கிக் கொண்டு பொறுமையுடன் இருப்பேன், அவனது வெகுமதிக்கு காத்திருப்பேன் என்று ஒரு பெண்ணால் சொல்ல முடிந்ததென்றால் அந்த ஈமானின் வலு, இறை நம்பிக்கை எத்தகையதாய் இருந்திருக்க வேண்டும். மலை சாய்ந்து கிடப்பதை போல் தன் சகோதரன் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு உஹது மலையடியில் வீழ்ந்து கிடப்பதை பொறுமையுடன் பார்த்து கொண்டிருந்தார் ஸஃபிய்யா ரலியல்லாஹு அன்ஹா. அகழ்போரில் முக்கியமான ஒரு ஏற்பாடாக முஸ்லிம் பெண்களை ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு சொந்தமான ஃபாவு என்னும் கோட்டை ஒன்றில் பத்திரமாக தங்க வைத்திருந்தார்கள் நபி அவர்கள். அது உயரத்தில் அமைந்திருந்த பாதுகாப்பான வசதிமிக்க கோட்டை. அந்த போரில் பனு குரைலாவினர் புரிந்த நரித்தனம் என்பது நயவஞ்சகத்தின் உச்சமான ஒன்று. பனு நதீர் யூதர்களின் பேச்சை கேட்டு மனம் மாறிய பனு குரைலா யூதர்கள் முதல் வேலையாக இந்த கோட்டைக்கு சில ஒற்றர்களை அனுப்பி வைத்தார்கள். தங்களின் பெண்கள் பிள்ளைகளை கோட்டைக்குள் பாதுகாப்பாய் இருக்க வைத்துவிட்டு களத்திற்கு சென்று விட்டார்கள் முஸ்லிம் வீரர்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். இங்கு முஸ்லிம் பெண்களுக்கு பாதுகாவலாய் ஆண்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்பது பனு குரைலா யூதர்களின் யூகம். அது சரியான யூகமும் கூட. எனவே முஸ்லிம் பெண்களுக்கு இங்கு தொந்தரவு அளிக்க ஆரம்பித்து விட்டால் அங்கு களத்தில் ஆட்டத்தை எளிதாக கலைத்து விடலாம் என்று நயவஞ்சக யூத மூளை திட்டமிட்டது. அந்த கோட்டையை நெருங்கி வேவு பார்க்க ஆரம்பித்தனர் சிலர். அதிகாலை நேரம். பதுங்கி பதுங்கி சென்று கொண்டிருந்த ஒருவனின் நிழலை பார்த்து விட்டார் அந்த கோட்டையில் தங்கியிருந்த ஸஃபிய்யா ரலியல்லாஹு அன்ஹா. அரவம் எழுப்பாமல் அதை கவனிக்க ஆரம்பித்தார். அவனது நடமாட்டத்தை கொண்டே அவன் எதிரிகளின் ஒற்றன் என்பது எளிதாய் தெரிந்தது. பாதுகாப்பாய் அமைக்கப்பட்டிருந்த வேலிகளுக்கு அருகே ஊர்ந்து வந்த அவன் உள்ளே யார் இருக்கிறார்கள் என்பதை நோட்டமிட ஆரம்பித்தான். அவன் யூதன் என்பதும் எதற்கு இங்கு நெருங்கி வந்துள்ளான் என்பதும் சடுதியில் புரிந்து போனது சஃபியாவுக்கு.
பனு குரைழா யூதர்கள் நபியவர்களுடன் செய்திருந்த ஒப்பந்தத்தை முறித்து விட்டார்கள் என்று ஸஃபிய்யா தமக்குள்ளே முணுமுணுத்தார். குறைஷிகளின் கூட்டணி படையினருக்கு இவர்கள் உதவப் போகிறார்கள். இங்கோ பாதுகாவலுக்கு முஸ்லிமான்கள் இல்லை. நபி அவர்களும் தோழர்களும் அங்கு எதிரிகளை எதிர்கொண்டு நிற்கிறார்கள். பெண்கள் பாதுகாவலின்றி இங்கிருப்பதை இந்த ஒற்றன் தெரிவித்து விட்டால் யூதர்கள் திரண்டு வந்து நம்மை தாக்கி அடிமைப்படுத்தி விடுவார்கள். அது முஸ்லிம்களுக்கு பேரிழப்பாக ஆகிவிடும். தமக்கு தாமே பேசியவர் உடனே காரியத்தில் இறங்கினார். தலையை சுற்றி மேலாடையை இறுக கட்டி கொண்டார். இடுப்பு உடுப்பை வாரால் பலமாய் கட்டினார். ஆடை விலகிவிடாமல் இருக்க அந்த பாதுகாப்பு. அடுத்து நீண்ட தடித்த வேல்கம்பு ஒன்றை தம் தோளில் ஏந்தி கொண்டார். மெதுவாக மிக கவனமாக சப்தம் எழுப்பாமல் கோட்டையின் கதவை லேசாக திறந்து அதன் பின்புறம் மறைந்து நின்று காத்திருந்தார். இதையெல்லாம் அறியாமல் தன் முடிவை நோக்கி பதுங்கி பதுங்கி வந்தான் அந்த யூதன். போதுமான அளவு நெருங்கி விட்டான் என்பதை கணித்தார் ஸஃபிய்யா. அவ்வளவுதான். அடுத்து மின்னல் வேகத்தில் ஒரு பாய்ச்சல். தமக்குள்ள அத்தனை பலத்துடனும் அந்த யூதனின் மண்டையில் ஒரே போடாய் போட்டார். குரல் எழுப்ப கூட அவனுக்கு வாய்ப்பிருந்ததா என தெரியவில்லை. மடங்கி தரையில் விழுந்து சரிந்தான் அவன். சரமாரியாக அவனை குத்தினார் ஸஃபிய்யா. அவன் நிச்சயம் இறந்து விட்டான் என்று தெரிந்ததும் தான் குத்துவது நின்றது. இந்த உளவாளியின் நண்பர்களும் வந்திருப்பார்கள், வெளியில் காத்திருப்பார்கள் என்பதை யூகித்த ஸஃபிய்யா ரலியல்லாஹு அன்ஹா அடுத்து என்ன செய்வதென்று யோசித்தார். அபாரமான யுக்தி தோன்றியது. உயிருடன் உள்ளே வந்தவன் பிணமாய் வெளியே சென்று விழுந்தால் அது எதிரிகள் மத்தியில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை அவரால் உணர முடிந்தது. கோட்டை சுவரின் உட்புறம் இருந்து அந்த பிணம் வெளியே வீசப்பட்டது. சிறு குன்றின் மேலிருந்து அது உருண்டு வந்து வெளியே காத்திருந்தார்களே யூதர்கள் சிலர், அவர்கள் இருந்த பகுதியில் பொத்தென்று வந்து விழுந்தது. கோட்டையின் உள்ளே உளவு பார்க்க தம் நண்பனை அனுப்பிவிட்டு ரொம்ப நேரமாச்சே, ஆளை காணோமே என்று காத்திருந்தால் பிணமாக உருண்டு வந்து விழுந்தான் அவன். அனைவரும் பதற்றத்துடன் ஓடிச் சென்று பார்த்தார்கள். தலையில் உடலில் பலத்த காயம், கசகசவென்று ஏகத்துக்கு வழிந்திருந்த குருதி. உளவாளி உயிர் பிரிந்து கிடந்தான். நண்பனின் உடலை கண்டதும் அச்சமும் அதிர்ச்சியும் ஒரே நேரத்தில் ஏற்பட்டு போய் அவர்களுள் ஒருவன், முகம்மது தன் சமூகத்து பெண்களையும் பிள்ளைகளையும் தற்காப்பு ஏற்பாடுகளின்றி விட்டு சென்றிருப்பார் என்று நாம் நினைத்திருக்க கூடாது என்றான். கலைந்து தம் இருப்பிடங்களுக்கு வேகமாய் ஓடினார்கள் அந்த யூதர்கள். வந்த காரியம் கைகூடாவிட்டாலும் பரவாயில்லை, உயிர் பிழைத்தால் போதும் என்றாகிவிட்டது அவர்களுக்கு.
தமக்குள் சுரந்த வீரத்தை பாலாகவும் சொல்லாகவும் செயலாகவும் தம் மகனுக்கு ஊட்டி வளர்த்த வீரத்தாய் அவர். தம் குலத்திற்கே நாசம் ஏற்படும் தருணம் வந்துவிட்டால் அவரது செயல்பாடு எப்படி இருக்கும்? அகழிப்போரின் அத்தியாயங்கள் இந்த வீரச் செயலை பத்திரப்படுத்தி கொண்டன. முஸ்லிம்களின் எதிரியை தனியாளாக கொன்ற முதல் பெண் எனும் பெருமை பெற்றவராக நீண்ட காலம் வாழ்ந்து ஹலீஃபா உமர் இப்னுல் ஹத்தாபின் காலத்தில் மரணமடைந்து ஜன்னத்துல் பகி மையவாடியில் நல்லடக்கம் செய்ய பெற்றார் ஸஃபிய்யா பின்த் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹா.